அப்படிதான் இருக்கு தம்பி. ஒலிக்கும் சங்கம் தம்பி, இப்படிதான் இருக்குது நிலைமை. ஹாய் அண்ணா. ஏ முத்து குரங்கு, போடா உங்க வீட்டில் போய் சொல்றா போடா. சசி சாப்பிட்டீங்களா?
அவன் ஒரு பாம்பாட்டி. எதுக்குடா இப்படி வந்த உடனே பேடு கமெண்ட் போடுற? யாரு என்னன்னு கூட தெரியல. ஆ.
Okay Mani, Mani, okay Mani. Daddy அங்கே பாரு, சசி உன்னை பார்த்ததை கமெண்ட் ஹிந்தியில் மாறுறாரு. தமிழ்லேருந்து அப்படியே ஹிந்திக்கு ஷிஃப்ட் ஆகிறார்.
मैं कहाँ आया भाई? क्या भाई?
क्या बात है,
हाँ।
सच बोलो जी, हमको थोड़ा थोड़ा बात ओहा।
ஆஹா.
ஆஹா. அக்கா மாமா ஹாய். ஜோஷ் welcome. என்ன சொல்லணும் முத்துப்பாண்டி இப்போ சொல்லுங்க. உங்களுக்கு என்ன கிளியர் பண்ணுமோ நான் பண்றேன், சொல்லுங்க. உங்க அம்மா எல்லாரையும் அசிங்கமா
எது சரி.
எதுமா? இதாம்மா? ஹிந்தி செம்மையா பேசுறேனா? மாமா ட்ரைனிங். லைக் போட்டேன். Thank you so much பா ஜோஷ் தம்பி, தேங்க்யூப்பா. குட் மார்னிங் மனோஜ், பட் இது குட் நைட் தானே. தூங்கணும் விக்கி, நீங்க தூங்கலையாப்பா? ரவுண்ட்ஸா? யார் டாடிம்மா பின்னாடி கத்திக்கிட்டு இருக்கிறது?
பட்
டாடிம்மா நான் 11:45க்கு போட்டேன் சரிங்களா? நான் கொஞ்சம் மயக்கமா போட்டுக்கிறது ஒரு 5 நிமிஷம் வெளியே வா.
ஏன் இன்னைக்கு யாரும் இருக்காங்க?
தெரியல. Thank you like போட்டதுக்குப்பா. Daddy ஏం చూడు అది.
விளையாட்ட கூப்பிடுறாங்க.
விளையாட்டு கூப்பிடுறலாம். Thank you Jagadeeswarar பாரா ஜெகதீஸ்வரா. எவ்வளோ பெரிய பேர். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. டபுள் டச் பண்ணுங்க நம்ம லைவை. ஓகேயா? நம்ம ஊர் துபாய்ங்க. துபாயில சென்னையில இருக்கோம். ஹாய், எந்த ஊர்? துபாயில சென்னையில இருக்கோம் அன்பு.
சேம் தான்.
ம், అవును. అవునాట தான். நீங்க மூடிட்டு உட்காருங்கப்பா தம்பி. ஸ்க்ரீன் நீங்க மூடி மூஞ்ச மூடுங்கப்பா. நான் என்னப்பா பண்ண முடியும்? போங்கப்பா. Thank you Muthupandi, நன்றி. பேட் கமெண்ட் போடும் உனக்கு உங்க அக்கா மாமா மாமாவிடம் இருக்கு. ஆனால் ஓடி போயிருங்க.
నాకు వచ్చిన
అవును. బ్లాక్ చేసినానే మళ్ళీ మళ్ళీ దీంట్లో చేసిన దాంట్లో, దాంట్లో చేసిన దీంట్లో. எப்பா சாமி. ஹாய் பிரகாஷ் சார். நான் லவ் மேரேஜ். ஐயோ, நாங்கள் எங்களை கேட்குறீங்களா டாடி? நம்ம லவ் மேரேஜா டாடி? ஆமாம், மாமா சொன்னா ஆமாம். ஜோஷ் அக்கா ఎవరు నీ చెల్లు ఇది కదా.
டைம் అన్ని వేసినావా?
பட்டு தூங்கல. இதோ பாருங்க, முட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. இதோ பாருங்க, இதோ இதோ தூங்கல, தூங்குவா.